முக்கியமான சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் அவர் டச் பண்ணிட்டார். உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததுல நீங்கள் வந்து பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்றலைன்றத ஒரு லிஸ்ட் அவுட் போட்டு அவர் உங்களுக்கு சொன்னார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் அந்த லிஸ்ட் அவுட் பண்ணும்போது டீசல் விலையை குறைப்பேன் நீங்கள் 3 ரூபாய், அது ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. டீசல் விலையை 3 ரூபாய் குறைப்பேன் நீங்கள் குறைக்கல. ஆக்சுவலாக சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைப்பேன் நாங்கள், அதை சொன்னாரா சொல்லையான்னு தெரியல, ஏன்னா நமக்கு ஆடியோ இல்லாததால. அவர் சொன்னது வந்து டீசல் தான் காதில் விழுந்தது, 100 ரூபாய் குறைப்பேன் நீங்கள் குறைக்கல. அப்புறம் வந்து கல்வி கடன் ரத்து, சரி, அது ரொம்ப பெரிய விஷயம். கல்வி கடன் ரத்து வந்து இவங்க நம்ப வச்சு திமுக லட்சக்கணக்கான மாணவர்கள் இளைஞர்களின் வயிற்றுல அடிச்சுதுன்னு சொல்ற விஷயம் கல்வி கடன் ரத்து, அதை நம்ம இது பண்ணலை. அப்புறம் மின் கட்டணத்தை வந்து மாதம் மாதம் எடுப்போம்னு சொல்லிட்டு அதையும் நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்க. அப்புறம் 2 லட்சம் மகளிர் 2 லட்சம் வீடுகள், அதுவும் இல்லை.
மகளிருக்கு 40.
அப்புறம் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ரொம்ப முக்கியமான ஒரு துரோகம், திமுகவோட துரோகம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொடுப்பேன்னு அறிக்கையில் சொல்லிட்டு பதவிக்கு வந்த 4 மாதம் அன்றைய நிதியமைச்சர் பிடிஆர் கொடுக்க முடியாதுன்னு அசம்பிளியில் சொன்னார். திமுகவோட துரோகங்களுக்கு classic example old pension scheme, அதை சொன்னார். அப்புறம் வந்து மகளிருக்கான அந்த உதவித்தொகை எல்லாருக்கும் கொடுக்காது. அப்புறம் ஓசின்னு சொன்னது. ஸோ அவங்க 505 வாக்குறுதியில் இவ்வளோத்தை நிறைவேற்றிட்டோம்னு, பட் குவாலிட்டேட்டிவாக அவங்க நம்ப வச்சு கழுத்தறுத்த விஷயங்கள்ல விட்டது வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். 2 மந்திரிகளை பற்றி பேசுகிறார் நேரு அண்ட் இவரோட அந்த மந்திரிகளை பற்றி சொல்லும்போது முக்கியமான ஒரு சார்ஜ் வந்து மணல் அள்ளுறது. அது ரொம்ப வருஷமாக ரொம்ப நாளாக இருக்க பிரச்சனை. மணல் அள்ளுறதுல வந்து துரைமுருகன் உட்பட மாட்டி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் 5000 கோடிக்கு இவங்க கொள்ளாச்சாங்கன்னு சொல்லி கடைசியில் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கி அந்த மேட்டர் அப்படியே கிடக்குது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கிட்னி திருட்டு. கிட்னி திருட்டு அவர் இன்னும் தெளிவாக பேசியிருந்திருக்கணும். ஏன்னா அதுதான் தி இஷ்யூ திருச்சியில் அவர் பேசும்போது. என்னன்னா, திருச்சியில் ஒரு எம்எல்ஏக்கு சொந்தமான, திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருடப்படுறாங்கன்னு அந்த புகார் வந்த உடனேயே தமிழக அரசு நியமித்த குழு அறிக்கை கொடுத்தது, ஆமா இங்க கிட்னி திருட்டு நடந்திருக்குன்னு. மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு, கிட்னி திருட்டு இல்லை முறைகேடு, அது சொல்றாரு அவர் விஜய். சரியான பாயிண்ட், அதை கொஞ்சம் விரிவா பேசியிருந்திருக்கணும்.
இவர் ஹைலைட் பண்ணதுனால இது இன்னும் ஒரு பேசுபொருள் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்கா?
அவரு பேசுபடு பொருளா ஆகணுங்க. அகைன் நல்ல கேள்வி கேட்டீங்க. மெயின் ஸ்ட்ரீம் அப்போசிஷனோட தோல்வி தானே விஜய்க்கு இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது அவருக்கு ஒரு கவனத்தை ஈர்க்குது. இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, இதை அவர் பேசுனதால ஹைலைட் ஆகுமான்னு. எனக்கு தெரியல ஹைலைட் ஆகுமான்னு. ஏன்னா விஜயே இதை பேச வேண்டிய அளவுக்கு பேசல, ஒற்றை வார்த்தையில கடந்து போறாரு. இப்ப மற்ற விஷயங்கள் இந்தந்த வாக்குறுதியை நிறைவேற்றல, நீங்க வந்து கல்வி கடன் ரத்து பண்ணல, டீசலுக்கு 100 ரூபாய் 3 ரூபாய் குறைக்கல, 2 லட்சம் வீடை கட்டுக் கொடுக்கல, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் கூட மன்னிக்க தகுந்த குற்றச்சாட்டுகள். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாது எல்லா கவர்மெண்ட்டுமே பண்றதுதான். ஆனா கிட்னி திருட்டுல ஒரு மாநில அரசு ஆளுங்கட்சியோட எம்எல்ஏ இன்வால்வ்டு, ஆமா அந்த மருத்துவமனை வந்து கிட்னி திருட்டு பண்ணியிருக்குன்னு அந்த